காவியம் பாடவா காதலே.
குழந்தை என்ன பிரச்சனை குழந்தை?
ஏம்மா பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை, நான் தான் நம்ம வீட்டில் இருக்கலான்னு பைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
நம்ம வீட்டுல இருக்கலான்னு பைய தூக்கிட்டு வந்துட்டியா? எதுக்கு குழந்தை? உன் மாமியார் எதுவும் சொன்னாவ்ளோ?
ஏம்மா அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நான் தான் நம்ம வீட்டில் இருக்க ஆசைப்பட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆசைப்பட்டுட்டு வந்தியா? நான் என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்கேன் குழந்தை, பக்கத்துல தானே இருக்கேன். தினமும் ஒரு தடவை வந்து எட்டி பார்த்துட்டு போனா போதாதா? அது மட்டும் இல்லாம நான் காலையில வேலைக்கு போனா சாயந்தரம் தான் வருவேன். அது வரைக்கும் நீ வீட்டுல ஒத்தையில தான் இருக்கணும். இதுக்கு நீ உன் மாமியார் வீட்லயே இருக்கலாம் குழந்தை. அங்க இருந்தா ஆட்களோடையாவது இருப்பா. ஒத்தையில கிடக்கிறதுக்கு எதுக்கு இங்க வந்து இருக்கணும்? சம்மந்தி என்னைய தான் ஏதாவது சொல்லுவாவ. நீ போய் உன் மாமியார் வீட்டுல இரு குழந்தை.
ஏம்மா எதுக்குமே எப்படி சொல்லியா? பெத்த பிள்ளை எவ்வளோ நேரம் கழிச்சு உன் வீட்டில் வந்து தங்கலான்னு வந்திருக்கேன், அதுக்குள்ள போ போங்க, நான் உன் வீட்டுக்கு வரவே கூடாதா? இவ்வளோதான் நீ என் மேலே வச்சிருக்க பாசமா?
இங்க வந்தா நீ ஒத்தையில தானே இருக்கணும் குழந்தை. நான் காலையில வேலைக்கு போயிருவேன், சாயந்தரம் நான் வர வரைக்கும் தனியா தான் கிடக்கணும். அதுக்கு நீ உன் மாமியார் வீட்லயே இருக்கலாமே. இங்க வந்து இருந்தா உன் புருஷனும் இங்க வரமாட்டாரு. நீ அங்க இருக்கிறது தான் நல்லது குழந்தை.
இல்லை இல்லை நான் போக மாட்டேன், நான் ரெண்டு மாசம் இங்கே தான் இருக்க போறேன்.
ரெண்டு மாசமா? என்ன கணக்கு வச்சு வந்திருக்க குழந்தை?
அது ராசாத்தி சித்தி அங்கே இருக்குதுல்ல, கால் உடஞ்சி போய் இருக்கு, சரியான பிறகு தான் போவாமா. அதனால அவிய சரியாகி போகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போறேன்.
அவிய சரியாகி போறதுக்கும் நீ அங்க போறதுக்கும் என்ன சம்பந்தம் குழந்தை?
இல்லைம்மா அவிய சரியாகி போகிற வரைக்கும் நான் அங்கே போக மாட்டேன்.
அதான் ஏன் குழந்தை? அவிய அங்க இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை
ஏம்மா அது அவிய குழந்தை அழிக்க எதையா கலந்து கலந்து தந்துருவாவ.
குழந்தை? அப்படின்னு மாசமா இருக்கியோ?
ஏம்மா நீ வேற இல்லம்மா, சரோஜா குழந்தைய
அதுக்கு அவளை பயப்படணும், உனக்கு என்ன? நீ எதுக்கு பயப்படியா குழந்தை? சரி, அவ குழந்தைய அழிக்கிறதுக்கு அப்படி என்ன பண்ணாவ?
என்ன பண்ணாவளா? எதையாவது கலந்து கலந்து ஜூஸ்ல கொடுக்க பார்க்காவுமா. இவியலும் செல்லம்மா சித்தியும் சேர்ந்துதான். செல்லம்மா சித்தியே வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டோம். ஆனா இவியலை துரத்தினாலும் திரும்ப வந்துட்டாவ. அதனால தான் பையத்துக்கிட்டு நான் இங்கே வந்துட்டு சரோஜா அவி வீட்டு போயிட்டா.
சரி, இதான் பிரச்சனைன்னு உங்க அத்தைகிட்ட சொல்ல வேண்டியதானே? எதுக்கு இப்படி ஆள் ஆளுக்கு வீட்டை விட்டு ஓடுறிய?
எங்க அத்தை கிட்ட சொன்னோம், அவிய செல்லம்மா சித்தி தான் சரியில்லை, ராசாத்தி ரொம்ப நல்லவா அப்படின்னு சொல்லியாவ. அதனால தான் இவியலெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு நான் பாட்டுக்கு பையத்துக்கிட்டு வந்துட்டேன். சரோஜாவும் அவிய அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
குழந்தை, அந்த சரோஜா மாசமா இருக்கா, அதனால உங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பா. உனக்கு என்ன குழந்தை, நீ சும்மா தானே இருக்கா? உனக்கு அவிய என்னத்தை தந்துட போறாவ? அதுவும் அவிய கால் உடஞ்சு கிடக்காவன்னு சொல்லியா? நீ பண்றது எதுவும் சரியில்லை குழந்தை.
ஏம்மா எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கலம்மா. அவிய போன பிறகு வேணா போறேன், எங்க அத்தைட்டே சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இதுக்கு மேலே இப்போதைக்கு அங்கே போக முடியாது, இங்கே தான் இருப்பேன்.
குழந்தை, அது உன் வீடு, உனக்கு தான் அங்க உரிமை அதிகம். அந்த வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு நீ தான் முடிவு எடுக்கணும் குழந்தை.
நீ அவியலுக்கு பயந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்லியா? அவிய தான் உனக்கு பயந்துட்டு அந்த வீட்டை விட்டு ஓடணும். நீ இப்படிலாம் பெட்டியை தூக்கிட்டு வரக்கூடாது குழந்தை. அது மட்டும் இல்லாம அந்த சரோஜா தானே மாசமா இருக்கா, அவ குழந்தைக்கு ஏதோ ஆயிடக்கூடாதுன்னு அவ வீட்டை விட்டு போயிட்டா. அவ போனதுலயாவது ஒரு நியாயம் இருக்கு. நீ வந்ததுல என்ன நியாயம் இருக்கு சொல்லு? நீ செஞ்சது தப்பு குழந்தை. போ, நீ போய் உன் மாமியார் வீட்டுல இரு. தப்பு செஞ்சது அந்த ராசாத்தி தானே, அந்த பொம்பளைய துண்டை காணும் துணியை காணோன்னு அந்த வீட்டை விட்டு ஓடவை. அப்பந்தான் நீ அந்த வீட்டு மருமக. நீ இப்படி அவங்களுக்கு பயந்து ஓடிட்டு இருந்தான்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் ஓடிட்டே தான் இருக்கணும். ஒழுங்கா நான் சொன்னது செய் குழந்தை, அப்பதான் நீ அந்த வீட்டுல நிலைச்சு வாழ முடியும்.
ஏம்மா நீ என்ன சொல்லியா? நான் அங்க இருந்து வந்துட்டேனே, இப்ப எப்படி போறது?
ஏன் குழந்தை உங்க அத்தை எதுவும் சொல்லிடுவாங்கன்னு பயப்படுறியோ?
ஆமா, அவிய போகாத போகாத நான் நான் தான் வீரமா பேசிட்டு வெளியே வந்துட்டேன். ஏன் இப்ப போன வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாவுல.
அது எப்படி உன்னை அவிய சேர்க்க மாட்டேன்னு சொல்லலாம்? நான் உன்னை கொண்டு போய் விடுறேன், வா குழந்தை. அவிய என்ன சொன்னாலும் நான் பாத்துக்கிட்டே, வா போலாம்.
ம் வேண்டாம்மா, நானே பாத்துக்கிடி. ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டே போயிட்டு வரேன்.
ஆ சரி குழந்தை, உன் அத்தை ஏதாவது சொன்னாவனா இங்க வா, நான் அவியலை வந்து என்னன்னு கேட்கேன்.
ம் சரிம்மா.
இவன் எதுக்கு அவியலுக்கெல்லாம் பயந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வரணும்? கொசுக்கு பயந்துட்டு கோட்டை விட்டு ஓடின கதையெல்லாம் இருக்கு. இந்த ராசாத்தி பொம்பளை ஆரம்பத்துல இருந்தே சரியில்லை. சம்மந்தி ரொம்ப தான் இடம் கொடுத்து வச்சிருக்காவ. மருமக்க மருமகளுக்கு பிடிக்கலன்னா எதுக்கு இவியலெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்காவ? அவிய அவிய வீட்டுக்கு போக சொல்ல வேண்டியதானே. சம்மந்தி பண்றது எதுவுமே சரியில்லை, எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏத்தேய் ஏத்தேய் ஏத்தே இங்க வாங்க தேய்.
என்ன குமரி, பம்மிக்கிட்டு வந்து நிக்கிறியே என்ன? ரொம்ப வீரமா பைய தூக்கிட்டு போன உங்க அம்மா துரத்தி விட்டுட்டாங்களோ? பூனை மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு வந்து நிக்க.
ஏத்தேய், நான் பையத்துக்கிட்டு வெளியே போனேனா நம்ம வீட்டு வாசலை தாண்டும் போது
தாண்டும் போது என்ன ஆயிட்டு? காலு சுளுக்கிக்கிட்டா?
இல்லத்தேய், நீங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. நீங்க வேற பாம்போல வீட்டை விட்டு போகாதம்மா போகாதம்மான்னு கெஞ்சினியலா, அது என் மனசுக்குள்ள வந்து உறுத்திட்டு தேய்.
கோமரி, நீ வீட்டு வாசல்ல தாண்டி போகிற வரைக்கும் நான் பார்த்துட்டு தானே நின்னேன்.
இல்ல தேய், போவே இல்லை. தாண்டலான்னு காலத்துக்கு வைக்கும் போதே உங்க ஞாபகம் வந்துட்டு.
நல்ல காதை விடு. நீ வீட்டை விட்டு போனதை நான் பார்த்துட்டு தானே நின்னேன். அங்க போனதை உங்க அம்மா இங்க வராதன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாங்களோ? உன்னைய வச்சு சோறு பொரியதுக்கு அவியலால முடியாது.
ஐயோ ஏத்தேய், நான் எங்க அம்மையை பார்க்கவே இல்லை. எங்க அம்மா என்ன வேலைக்கு விட்டு வரல தேய். உங்க முகம் என் கண்ணுக்குள்ளே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டே நின்னுச்சு. நீங்க என்கிட்ட அன்பா பேசி இருமா இருமான்னு சொன்னது என் காதுக்குள்ள ஒழிச்சிட்டே இருந்துச்சு தேய். அதனால தான் திண்ணையில உட்காந்து யோசிச்சு பார்த்தேன். எனக்கு அதுக்கு மேல காலெடுத்து வைக்க மனசு வராம போயிட்டு, அதனால தான் அப்படியே திரும்பி வந்துட்டேன் தேய்.
இவ என்ன சொல்லியா? இவ வெளிய போனதை நான் பார்த்துக்கிட்டே தான் நின்னேன். இப்போ என்னவோ திண்ணையில உட்கார்ந்து யோசிச்சு கால் வரல கை வரலன்னு கதை முடியா? என்ன வார்த்தை இவ ஆத்தக்காரி அடிச்சு பத்தி விட்டாளா? இல்லைன்னா இவ தான் மனசு மாறி வந்துட்டாளா? போகும்போது இந்த பக்கமே வர மாட்டேங்கிற மாதிரில திமிரா பேசிட்டு போனேன். இப்ப எதுக்கு இப்படி பம்பிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு வந்து நிக்கா?
ஏத்தே, உங்க மேல உள்ள பாசத்தை ரொம்ப யோசிக்காதுங்க.
சரி சரி, போய் வேலையை பாரு. அந்த மாட்டு கொட்டாயை பெருக்கி அள்ளி சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் ராத்திரிக்கு நீ தான் சமைக்கணும்.
ஆ சரி தேய், நீங்க சொன்னா அப்படியே செஞ்சிருவேன் தேய். எனக்கு கொஞ்சம் காப்பி மட்டும் போட்டு தந்துருங்க தேய்.
என்னது காப்பியா?
ஆமா தேய், அது வந்து பெருக்கு பொறையில களைப்பா இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க நின்றுகிட்டே காலை நீட்டிருங்க தேய்.
நின்னுகிட்டு காலை நீட்டினா என் மண்டை உடையணும்னு பாக்குறியா?
இல்ல தேய், ரெஸ்ட் ரெஸ்ட்.
காப்பி வேணும்னா நீயே போட்டுக்க. அப்படியே வீட்ல இருக்க எல்லாருக்கும் போட்டு கொடு. ஏய், என்னோ கோவமா இந்த வீட்டை விட்டு போன, மறுபடியும் இங்கே வந்து நிக்கிற, என்ன பிரச்சனை உனக்கு?
ஆ நான் போவேன் வருவேன், இது என் புருஷன் வீடு, இதெல்லாம் நீ கேட்காத.
இது என்னோட தாய் மாமா வீடு, நான் கேட்ப எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு.
அப்படின்னா உங்க தாய் மாமாவையும் தாய் மாமா பொண்டாட்டியும் போய் கேட்டுக்க போ. என்னைய கேட்கறதுக்கெல்லாம் உனக்கு ஒன்றும் உரிமை கிடையாது. இது நான் புகுந்த வீடு, நான் வருவேன் போவேன் இருப்பேன் உருளுவேன், உனக்கு என்ன? உனக்கு அதை கேட்கறதுக்கெல்லாம் எந்த உரிமையும் கிடையாது. உனக்கும் உங்க அம்மைக்கும் ஒரு ரூம் கொடுத்தாச்சா, அங்கேயே போய் பேசாம இரு. இங்க வந்து என்னைய கேள்வி கேட்கறது, என் புருஷனை கேள்வி கேட்கறது, அதிகாரம் பண்றதெல்லாம் இருக்கக்கூடாது.
அப்படிதான் கேட்பேன், என்ன பண்ணுவ?
ரொம்ப கேள்வி கேட்டா கண்ணு மொழியே நோண்டி விடுவேன். இப்ப வந்துட்டா கண்ணை உருட்டிக்கிட்டு. இவளுக்கு தாய் மாமா வீடா, எங்களுக்கு மட்டும் யாரு? எங்களுக்கும் மாமனார் வீடு.
சே, எப்படி திமிரா பேசிட்டு போறா? என்னோ பயந்துட்டு வீட்டை விட்டு ஓடுனா திரும்ப வந்து புலி மாதிரி பேசிட்டு போறா. நாளைக்கே இவளை இந்த வீட்டை விட்டு ஓட ஓட துரத்துறோம் நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து. அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே வர முடியாது இவளால. சரியான திமிரு பிடிச்சவா. அந்த சரோஜாவுக்கு மேல இவளுக்கு ரெண்டு மடங்கு திமிரு ஜாஸ்தி. அத்தை, அத்தை. என்னம்மா? அத்தை, அகிலாண்டம்மா வீட்டுக்கு சென்று வருகிறேன். அவர்கள் வீட்டுக்கு சென்று பல மாதங்கள் ஆகிவிட்டது. சரோஜா வேற மாசமாக இருக்கிறாள். நான் அங்கே சென்று கொஞ்ச நேரம் இருந்து பேசிவிட்டு பிறகு வரட்டுமா? ம் சரிம்மா, போயிட்டு வா. ம் சரி அத்தை, பாய். சரோஜா, சரோஜா. பச்சைக்கிளி வா. எப்படி இருக்க பச்சைக்கிளி? நல்லா இருக்கியா? ம் சூப்பராக இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிறாய்? வயிற்றில் இருக்கும் குழந்தை எப்படி இருக்கிறது? <laughs> நானும் நல்லா இருக்கேன், என் குழந்தையும் நல்லா இருக்கு. அப்படியா செல்லமே, நீயும் நன்றாக இருக்கிறாயா? அத்தை வந்திருக்கிறேன்.
என்ன ஆறு மாசம் கழிச்சு நம்ம எல்லாம் பேசும் குழந்தை. அப்படியா சரோஜா, நான்காவது மாதம் ஆகிவிட்டதோ? ம் ஆமா, என்ன ஆறு மாசம்தான். ஆமாம் சரோஜா, அகிலாண்டம்மா வீட்டில் நீ இல்லாமல் எதற்கு இங்கே வந்திருக்கிறாய்? வளகாப்பு முடிந்தாலும் நீ மாமியார் வீட்டில் தானே இருப்பேன் என்று கூறினாய். ஏன் இப்பொழுது அம்மா வீட்டுக்கு வந்து விட்டாய்? அது வந்து பச்சைக்கிளி, எங்க அத்தை வீட்டுக்கு எங்க சித்திலாம் வந்து உட்கார்ந்துருக்காவளா. எங்க அத்தைக்கு எங்க சித்தியை பார்க்கக்கே நேரம் சரியா இருக்காது. எங்க அம்மா இனி நல்லா பாத்துக்கிடுவான்னு இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்படியா? அகிலாண்டம்மா வெளியே உட்கார்ந்திருந்தார். அவர்களிடம் கேட்டேன், நீ இங்கே இருப்பதாக கூறினார். அதான் உன்னை பார்க்க வந்துவிட்டேன். ம் சரி பச்சைக்கிளி, நீ உட்காரு, நான் உனக்கு காப்பி எடுத்துட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், உனக்கு ஏன் சிரமம்? என் மாமியார் என்னை நன்றாக பார்த்துக் கொள்கிறார். என்ன கேட்டாலும் அவரே எனக்கு செய்து தருவார். உனக்கு ஏதாவது சாப்பிட ஆசையா இருந்தால் கூறு, நான் என் வீட்டில் செய்து எடுத்து வருகிறேன். என் மாமியார் மிகவும் ருசியாக சமைப்பார். ம் அப்படியே பச்சைக்கிளி, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டுல அத்தையும் நல்லா சமைப்பா, எங்க அம்மையும் நல்லா சமைப்பா. ம் நீயும் நன்றாக சமைப்பாயே, எனக்கு தெரியாதா? ஆமா, நானும் நல்லா சமைப்பேன். எனக்கு தேவையானதை எங்க அத்தை எங்க அம்மா யாராவது செஞ்சு தந்துருவாவ. நீ நல்லபடியா சாப்பிட்டு வாங்கி சந்தோஷமா இரு பச்சைக்கிளி. ம் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் சரோஜா. அத்தை என்னை கண்ணுக்குள் வைத்து பார்த்துக் கொள்கிறார். என் கணவரும் அப்படிதான். கொடுத்து வைத்த வாழ்க்கை, கொட்டி கொட்டி கிடக்கும் இன்பம். <laughs> நல்லா இருக்கு ரைமிங். சரோஜா, சரோஜா. ஐ ரோஜா பூ. ரோசப்பக்கா வாங்க. சரோஜா, பச்சைக்கிளி இங்கதான் இருக்காளோ? ஆமாக்கா, பச்சைக்கிளி இப்பதான் வந்தா. அப்படியா? நீ உன் மாமியார் வீட்டுல இருக்கும்போது அங்க வரக்கே மனசு வர மாட்டேங்குது பத்துக்க. ஏதாவது சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு. ஓனர் வேறயா, அதனால அவியலை பார்த்த உடனே கொஞ்சம் பயம். உங்க அம்மா வீட்டுல இருந்த உடனே தைரியமா வந்து பார்க்கணும் பேசணும்னு தோணுது. ஏன் ரோஜா பூ, சரோஜாவிடம் கடன் வாங்கவா வந்தாய்? இல்ல பச்சைக்கிளி, அவளுக்கு பண்டம் செஞ்சு கொண்டு வந்தேன். என்ன பண்டமா? எனக்கு? உனக்கு வேணுமா? மாசமா இருக்கியோ? மாசமா இருந்தேன்னா உனக்கு செஞ்சு உன் வீட்டுக்கே எடுத்து வந்து தருவேன். கூடிய சீக்கிரம் நானும் மாசமாகி விடுவேன். அப்பொழுது உனக்கு தினமும் ஒரு லிஸ்டை அனுப்பி விடுவேன். என் வீட்டுக்கு வந்து டெலிவரி செய்து விடு. <laughs> பாத்தியா சரோஜா, பச்சைக்கிளி எப்படி சொல்லியா நீ? நீ மாசமா இருக்கியே ஆசைப்படுவேன் தான் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். பச்சைக்கிளி மாசமா இருக்கும்போது தினம் ஒரு லிஸ்ட் அனுப்பிடுவாளாம். <laughs> பச்சைக்கிளி அப்படிதான். நீங்க என்னக்கா எடுத்துட்டு வந்திருக்கிய? சரோஜா, குழி பணியாரம் செஞ்சேனா? உன் ஞாபகம் வந்து நீ வேற உங்க அம்மா வீட்டுல இருக்கேன்னு சொன்னியா, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்த சரோஜா வாங்கிக்க, நல்லா சாப்பிடு. ரோஜா பூ நானும் சாப்பிடலாமா? ஆ சாப்பிடலாம் பச்சைக்கிளி. இது நம்ம சரோஜாக்காக எடுத்துட்டு வந்தேன். அவட்ட கூட அவ சாப்பிடட்டும், நான் உனக்கு வீட்டுக்கு வா தாரேன். ம் சரி ரோஜா பூ. சரோஜா இந்தா சாப்பிடு.